வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. விழுக்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய சதவீத தலைப்புல நிறைய டைப் இருக்குங்க. அதில் பர்டிகுலரா ஒரு டைப் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அது 7th புக்லையும் 8th புக்லையும் ஒரு 50 கணக்குகள் இருக்கு. கூடவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ஒரு 20 இணைச்சிருக்கேன். மொத்தம் 70 கணக்குகள் உங்களுக்கு PDF மாற்றி கொடுத்துருக்கேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த 70 கணக்குகள் மட்டும் நீங்கள் பார்த்தா போதும், மினிமம் 1ல இருந்து 2 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு கடந்த 10 வருஷம் குரூப் 2 கொஷினை அனலைஸ் பண்ணி அந்த கொஷினையும் உங்களுக்கு அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். கடந்த 10 வருஷம்னா 2013 குரூப் 2ல இருந்து 2022 குரூப் 2 வரைக்கும் கிட்டத்தட்ட 7 குரூப் 2 எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் நீங்களே பாருங்களேன், 2022 குரூப் 2ல 2 கேள்வியுமே இந்த டைப்ல தான் கேட்டிருக்காங்க. 2019 வந்து பார்த்தா குரூப் 2 எக்ஸாம் நடக்கலை, பட்டு மாடல் கொஸ்டின் வந்து விட்டுருந்தாங்க. அப்புறம் கொரோனா வந்ததால் அந்த எக்ஸாம் அப்படியே தள்ளி போயிடுச்சு. அந்த மாடல் கொஸ்டின்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. 18 குரூப் 2ல ஒரு கேள்வி, 17 குரூப் 2ல ஒரு கேள்வி, 16 குரூப் 2ல ஒன்று கூட கேட்கல. ஆக்சுவலி அந்த எக்ஸாம்ல சதவீதத்தில் ஒரு கொஸ்டின் கூட கேட்கல, சரிங்களா? ஏதாவது ஒரு கொஸ்டின் பேப்பர்ல கேட்கலன்னா அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம், மற்றதெல்லாம் பாருங்க. அதே 2015 குரூப் 2ல 1, 14 குரூப் 2ல 1, 13 குரூப் 2ல 1, கிட்டத்தட்ட ஒரு 8 கொஸ்டின் இருக்குங்களா? அதில் ஒரு கொஸ்டினை தான் கேட்கல, மீதி எல்லா எக்ஸாம்லையும் இந்த மாடலில் ஒன்று கேட்டிருக்கான். இதில் ஆச்சரியம் என்னன்னா 2022 குரூப் 2ல 2 கேள்வியுமே இந்த டைப்ல கேட்டிருக்காங்க. இந்த 70 கணக்கும் முழுக்க முழுக்க 100% ஷார்ட்கட்டில் 6 வீடியோவாக உங்களுக்கு நடத்தி கொடுத்துட்டேன். நீங்கள் எப்போ வேணாலும் அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. ஏன்னா இந்த வீடியோட எண்டில் PDF download பண்ணுறதும் சொல்ல போகிறேன், இந்த 70 கணக்குகளுக்கு எங்கே போய் ஷார்ட்கட் பார்க்கணும்னு சொல்ல போகிறேன். அப்புறம் வந்து எனக்கு தெரியலன்னு டவுட் கேட்காதீங்க, சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். நம்மளுடைய சிலபஸ் எடுத்துக்கிட்டா விழுக்காடுன்னு கொடுத்துருப்பாங்க, அதுதான் சதவிகிதம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புது புக்கில் 7th புக்லேயும் 8th புக்லேயும் கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட கணக்குகள் கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த தலைப்பில் எத்தனை கேள்வி தான் கேட்பாங்கன்னு கேட்டிங்கன்னா கடந்த 10 வருஷ குரூப் 2 கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 2016ல மட்டும்தான் சதவீதத்தில் ஒரு கேள்வி கூட கேட்கல. மீதி எல்லா எக்ஸாமுமே 2 அல்லது 3 கேள்விகள் வரைக்கும் கேட்குறாங்க. கண்டிப்பாக 2 கேள்விகள் கேட்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க.
அதில் நிறைய டைப் இருக்குது. லாப நட்டம்னு இருக்கும், இந்த சதவீதத்திலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்குது. சரிங்களா? ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைப்புங்க, அதாவது என்னென்னா உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், அசல் கொஷினாக கேட்பான் அல்லது பர்சன்டேஜ் கொஷினாக கேட்பான். இந்த டைப்பில் தாங்க. சரிங்களா? ஒரு கேள்வி ரெகுலராக கேட்குறாங்க. நீங்கள் டவுட்டாக இருக்கிறவங்க அந்த கேள்வி நான் முதல்ல கொடுத்துட்டேன். இந்த கணக்குகள் மொத்தம் 8 கணக்குகள். சரிங்களா? ஒரே மாடலில் கேட்டு வச்சிருக்கான். இதுக்கு நான் தனியாகவே உங்களுக்கு வீடியோவும் போட்டு கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்ததாக இப்போ எடுத்துக்கிட்டா உங்களுக்கு எதுவுமே சொல்ல, அப்படியே 70 கணக்கிலும் கொடுத்துருக்கேன். இது எந்த புக்கில் இல்லை எந்த இயர் கொஷின் கொடுத்துருப்பேன். பாருங்களேன், இந்த 7th new புக்கில் இருக்கிற கணக்குகள் கொடுத்து வச்சுருக்கேன். அப்படியே கீழே வந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 6 வீடியோவாக உங்களுக்கு தனித்தனியாக போட்டு கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ பாருங்களேன், அப்படியே கூடவே ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாமே வித் ஆன்சரோட கொடுத்துட்டேன். உங்களுக்கு வந்து நம்ம வீடியோ பார்க்குற விருப்பம் இல்லைனா கூட இந்த கணக்கெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக ஆன்சர் வருதா அப்படின்றத ஒரு முறை எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், 70 கணக்கில் ஒரு கணக்கு டைரக்டாவோ அல்லது மதிப்பு மட்டும்தான் மாற்றி கேட்பான், வேற எதுவுமே மாறாது, தைரியமாக இல்லை. சரிங்களா? அந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். 7th புக்கில், 8th புக்கில் ப்ளஸ்ஸு ஓல்டு கொஷின் பேப்பர். இங்கே எண்டில் வந்தீங்கன்னா, இந்த பிடிஎஃபோட எண்டில் வந்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், Shortcut Video அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்து வச்சுருப்பேன். சப்போஸ் உங்களுக்கு பிடிஎஃப்ல தெரியனா கூட கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா Shortcut வீடியோன்னு இருக்கும், அதிலே நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நான் இதுலேயே ஓப்பன் பண்ணுறேன். ஜஸ்ட்டு நான் அந்த லிங்கை கை வைக்கிறேங்க. அந்த லிங்கை கை வச்சிங்கன்னா ஓப்பன் கேட்கும். என்னுடைய PDF ரீடில் ஓப்பன் கேட்குது, சிலதில் அப்படியே ஓப்பன் ஆகிடும். பட் நெட்டு ஸ்பீடை பொறுத்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லாதீங்க, கண்டிப்பாக ஓப்பன் ஆகும். இங்கே பாருங்கள், நானே ஓப்பன் பண்ணி தான் காமிக்கிறேன். பட் ஒயிட் கலரில் இருக்குன்னு பார்த்தா நெட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது எங்கள் சைடில், அதனால தான் இவ்வளோ டிலே ஆகுது. நான் என்ன பண்ணுறேன், வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு அந்த ஏரியாவுக்கு போனோம்னே உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். எனக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. சதவிகித போர்ட்டல் அப்படின்னே கொடுத்து வச்சுருப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே தேடி தேடிலாம் அலைய வேணாங்க. இங்கே என்னென்னா 2022 மொத்தம் 23 எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த 23 எக்ஸாமில் கிட்டத்தட்ட 62% கணக்குகள் கேட்டிருக்காங்க எக்ஸாமில். அதை வந்து உங்களுக்கு 20 20 3 பகுதியாக கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து டெஸ்ட்டு பண்ணி பார்த்துங்க. இதுக்கு வீடியோலாம் நான் போடலை. அதே மாதிரி 2023லையும் கிட்டத்தட்ட ஒரு 23 எக்ஸாம் நடந்திருக்கு. அதுலேயும் பாருங்களேன், 3 பகுதியாக 20 20 26ன்னு 66 கணக்குகள் கொடுத்துருக்கேன். 2024 இன்னைக்கு டேட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 8 கணக்குகள் கேட்டிருக்காங்க குரூப் 4 எக்ஸாம் வரைக்கும். சரிங்களா? அதிக எக்ஸாம் நடக்கலை. சரிங்களா? அது அந்த கேள்வியும் அப்டேட் பண்ணிட்டு மேபி ஏதாவது எக்ஸாம் வந்துச்சுன்னா அதையும் அப்டேட் பண்ணிடுவேன். சரிங்களா? ஃபஸ்ட்டே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அழகாக கொடுத்தாச்சு. கீழவே 7th புக்லையும் 8th புக்லையும் இருக்கக்கூடிய சதவீத தலைப்பில் எவ்வளோ கேள்வி இருக்குதோ மொத்தத்தையும் பிடிஎஃபாக கொடுத்துட்டேன். சரிங்களா?
இதுக்கு கீழே வந்தீங்கன்னா தான் சதவிகித கிளாஸ் அப்படின்னு கொடுத்துருப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிளாஸ் நடத்திருக்கேன். இன்னும் ஒரு டெஸ்ட்டு வந்து ஒரு 12 கணக்குகள் கொடுத்துருந்தேன். அதையும் இதில் ஆட் ஆயிடுச்சுன்னா அந்த 70 கணக்கு முடிஞ்சிருச்சுங்க. இதில் ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் 2023ல இருந்து 2013லேருந்து 2022 வரைக்கும் குரூப் 2ல இந்த பர்டிகுலராக இந்த டைப்பில் ஒரு டைப் சொல்லியிருக்குல்லையா, இந்த 70 கணக்கு, அதில் 8 கணக்கு கேட்டிருக்காங்க இல்லையா, அந்த கணக்கு மட்டும் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருப்பேன். நீங்கள் இதில் ஓப்பன் பண்ணி ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். நான் சொல்கிறேன் எப்படின்னு. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 15 மொத்த கணக்கும் அந்த 70 கணக்குமே உங்களுக்கு வந்து வீடியோ கிளாஸாக கொடுத்தாச்சு. கொஷின்ஸும் டெஸ்ட் எழுதி பார்க்குற மாதிரி கொடுத்துருக்கேன். எப்படி சார் பார்க்கறது அப்படின்னு கேட்குறீங்களா? உதாரணத்துக்கு நான் ஃபஸ்ட்டே சதவிகிதம் 2013 to 22 இருக்கு இல்லையா, அந்த நேமை கை வைங்க. கை வச்சா இங்கே பாருங்க, நம்மளோட டெஸ்ட் பேஜுக்கு வரும். ஒன்றும் இல்லை, 2 விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் கியூஸ் அப்படின்னு ஒரு பச்சை கலர் பட்டன் இருக்கும். அதை கை வைங்க. அதை கை வச்சோம்னே உங்களுக்கு கொஷின் டிஸ்பிளே காட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ இங்கே பாருங்க, நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஷின் டிஸ்பிளே ஆயிடுச்சுங்களா? இதில் வந்து பாருங்கள், உங்களை வந்து அழகாக மேக்ஸில் ஒவ்வொரு கணக்குக்கும் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றத கால்குலேஷன் பண்ணுறதுக்காக தனி ப்ரோக்ராம் செட்டப்பே ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு கொஷினுக்கு நான் ஆப்ஷன் ஏன்னு கை வைக்கிறேன். அது வந்து சரியாக தவறான்னு பின்னாடி தான் காட்டும். பட் இதுக்கு நான் 36 செகண்ட் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். சூப்பர். இப்போ ரெண்டாவது கொஷின் நான் படிக்கிறேன். படிச்சுட்டு ஆப்ஷன் பி கை வைக்கிறேன். பாருங்க, பிஏ கட்சி பண்ணி 12 செகண்டு ஆகுது. இதே நீங்கள் வந்து கொஷின் படித்து ஒர்க் அவுட் பண்ணி ஆப்ஷனை கிளிக் பண்ணுறதுக்கு 2 நிமிஷம் கூட ஆகும். நிமிஷத்துலேயும் இதில் வந்துடும். எத்தனை நிமிஷம் நீங்கள் ஒவ்வொரு கணக்கும் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றத அழகாக பிரித்து பிரித்து கொடுத்துரும். சரிங்களா? இப்போ நான் எல்லா கொஷினும் அட்டன் பண்ணால் மட்டும்தான் என்னால் எந்தெந்த கேள்வி கரெக்டுன்னு பார்க்க முடியும். 8 கணக்கு இருக்கு இல்லையா, நான் 8 கேள்வியும் சும்மா நான் படிக்காமே கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணோம்னே இங்கே பாருங்கள், இதில் சப்மிட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா என்னுடைய ஸ்கோர் வந்து பாருங்களேன், ஒரே ஒரு கொஷின் தான் கரெக்ட். 8ல் ஒரு கேள்வி கரெக்ட். இதில் வந்து பாருங்க, எது கரெக்டோ அது வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருப்போம், எது தவறோ அது ரெட்டில் கொடுத்துருப்போம். புரியலையே? இப்போ உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு கேள்வி எடுக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு கேள்வியில் இதில் வந்து இந்த ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நீங்கள் கிளிக் பண்ணது. சரிங்களா? அது வந்து தவறு. தவறுன்னா ரெட் கலரில் இருக்குது. அப்போ இந்த ஃபஸ்ட்டு கொஷின் நான் ஆப்ஷன் ஏ கை வச்சேன், அது வந்து தவறு, அதனால ரெட்டில் சொல்லிடுச்சு. அதுக்கு எது சரியோ அது கிரீனில் கொடுத்துருவோம். சூப்பர், புரியுதுங்களா? இப்போ இதே சரியா இருந்தால் கிரீனில் மட்டும்தான் இருக்குது. இப்போ ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஆப்ஷன் பியில் வந்து அந்த ப்ளூ கலர் இது இருக்கியா, அது வந்து நீங்கள் கிளிக் பண்ணியிருக்கேன் பி, அது கிரீனில் இருக்கிறதால இந்த கொஸ்டின் கரெக்டு. புரியுதுங்களா? ஸோ இதே மாதிரி கொடுத்துருப்போம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா எது கரெக்டு தப்புன்னு பார்த்துக்கிட்டு அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 8 கணக்கு யூடியூப்லேயே இங்கேயே இருக்கும். நீங்கள் போய் யூடியூப்ல தேட தேவையில்லை, இங்கே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம் அந்த 8 கணக்கையும். சூப்பர். ஸோ ஆனால் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணால் தான் வீடியோ ப்ளே பண்ணி பார்க்க முடியும். அப்படியே வந்து வீடியோ ப்ளே பண்ணி பார்க்க முடியாது. சொல்கிறது புரியுதுங்களா? இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளே ஆகும், அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாம். இதே மாதிரி தான் 70 கணக்குக்கும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் கிளாஸ் எடுத்திருக்கேங்க. ஒரே முட்டாவாக இருக்குல்ல, அதுதான் 7ஆக பிரித்து கொடுத்துருக்கேன் இல்லையா? ஸோ ஒரு 2.5 மணி நேரம் நீங்கள் அதுக்குன்னு டைம் ஒதுக்கி அந்த 70 கணக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கொஷின் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிடலாம். அதுக்கு ப்ரூஃபும் கொடுத்துட்டேன், பிடிஎஃப்பும் கொடுத்துட்டேன். சரி சார், இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. முதல்லயே Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. இதில் முக்கியமாக WhatsApp channel 3வதாக இருக்கும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா வெறும் மேக்ஸ் கொஷின் மட்டும்தான் அதில் கொடுப்போம், வேற எதுவுமே டெஸ்ட் இருக்காது. வெறும் மேக்ஸ் மட்டும் நீங்கள் பார்க்கணும்னா WhatsApp சேனலில் ஜாயின் ஆகிக்கலாம். சரிங்களா? இல்லை எனக்கு எல்லா டெஸ்ட்டும் வேணும்னா Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தால் சில மொபைலில் வேறு வீடியோலாம் காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா கொஞ்சம் அப்படியே வந்தீங்கன்னா அந்த Telegram குரூப்புக்கு கீழவே மோர் அப்படின்னு ஒரு எழுதி வச்சுருக்கோம். அதை கிளிக் பண்ணால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது எல்லாத்தையும் காட்டும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நவுந்து வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். இதை கிளிக் பண்ணுங்க. இது கீழவே ஷார்ட்கட் வீடியோன்னு இருக்கும். அதில் தான் மேக்ஸ் இப்போ காமிச்சு இல்லையா, ஒவ்வொரு இதுவும் டெஸ்டா அந்த லிங்க்குக்கு போகும். பிடிஎஃப்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட்டுக்கு கொண்டு போகும். அங்கே போயிட்டீங்கன்னா ஒன்றும் இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுங்க. அங்கே டைமர் ஓடும், 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் PDF ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். அடுத்தது இதே மாதிரி இன்னொரு டாபிக் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், நேர் மற்றும் எதிர் விகிதம். கூடிய சீக்கிரம் அதையும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவேன். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு கொஷினும் கன்ஃபார்மாக வரக்கூடிய கொஷின்ஸை செலக்ட் பண்ணி படிச்சிங்கன்னா ஈஸியாக 25க்கு 20க்கு மேலே வாங்கிட முடியும். சரிங்களா?
ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம சதவீத தலைப்பு முடிக்க தான் போகிறோம். கூடவே எது கன்ஃபார்மாக வருமோ அதையே சைடில் ஒர்க் அவுட் பண்ணி, ஏன்னா நம்ம நேர் மற்றும் எதிர் விகிதம் ஆல்ரெடி கிட்டத்தட்ட நம்ம முக்கால்வாசி வந்தாச்சு. இன்னும் ஒரு மிஞ்சி போனால் ஒரு 15 கணக்கு ஒர்க் அவுட் பண்ணாவே ஃபினிஷ். அதில் ஒரு கேள்வி இருக்குது, அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.